ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆடி பதினெட்டு மார்னிங்கே ஆத்தங்கரைக்கு போய் சாமி கும்பிட்டு வந்தாச்சு. மத்தியானம் லஞ்சுக்கு நம்ம வீட்டில் என்னென்ன செஞ்சுருக்கோம்னு சொல்லி பார்க்கலாம். கடலை பருப்பும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து சுழியம் செஞ்சுருக்கேன். சாப்பாடு வடித்தாச்சு. நம்ம வீட்டில் வடித்த சாதம் தான், குக்கர் சாதம் இல்லை. குக்கர் சாதம் சாப்பிட மாட்டோம், அதனால் சாப்பாடு வடிச்சிட்டேன். முருங்கைக்காய் போட்டு சாம்பார், என்ன எப்பொழுதும் வைக்கிற சாம்பார் மாதிரி தான் வச்சோம். ஆனால் இன்றைக்கி இன்னும் ரொம்ப டேஸ்ட்டு. ஒவ்வொரு முருங்கைக்காய்க்கும் சில டேஸ்ட் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இன்றைக்கி வந்து அந்த மாதிரி ஒரு சாம்பார் அமைஞ்சிருச்சு. அடுத்து சிம்பிளாக ஒரு வெண்டைக்காய் வறுவல் செஞ்சுருந்தேன். ஏன்னா ஆற்றுக்கு போயிட்டு வந்தது லேட்டாகிடுச்சு, அதனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செய்யணும் அப்படிங்கிறதுனால சிம்பிளாகவே செஞ்சாச்சு. அது தவிர பருப்பு வடை செஞ்சுருந்தேன். கடலைப்பருப்பு, பூண்டு, சோம்பெல்லாம் போட்டு அரைச்சி செஞ்சுருந்தேன். டேஸ்ட் நல்லா இருந்தது. அப்புறம் வந்து அஸ் யூஷுவல் எப்பொழுதும் போல் அப்பளம் பொரிச்சிருந்தேன். இதில் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா இன்றைக்கி இந்த பாயாசம் தாங்க. சேமியாவும் கானும் போட்டு செஞ்சுருந்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. சாப்பிட்றப்ப கான் அங்கங்கே வாயில் தென்படுறப்போ ஒரு மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டு. அதில் அந்த நெய்யில் அந்த முந்திரி பருப்பு திராட்சையெல்லாம் வறுத்து போட்டிருந்தேன். டேஸ்ட் நல்லா இருந்தது. இன்றைக்கி நம்மளுக்கு இப்படி தாங்க போச்சு. நாலு பேர் நம்ம சாப்பாடு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பாராட்டுறப்ப பார்த்தீங்கன்னா எங்கே இருந்தால் நம்மளுக்கு ஒரு தெம்பு வருமோ தெரியாது. ஒரு ரெண்டு பாட்டில் குளுக்கோஸ் ஏற்றுன மாதிரி அப்படி ஒரு தெம்பாக இருக்கும். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.